விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கடந்த வாரத்துக்கு முதல் வாரமும் இதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. கடந்த வாரம் அதனுடைய எதிரொலியாக இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அதாவது கோவிஷீல்டு தடுப்பூசியானது லேசாக, எப்படி லேசாக பக்க விளைவுகளை தரும் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் வந்து ஒப்புதல் அளித்ததும் தான் அளித்தாங்க. அதற்கு பிறகு மக்கள்லாம் பதற ஆரம்பிச்சிட்டாங்க. சீனாவில் உருவாகின இந்த கோவிட் வைரஸ் வந்து உலகம் முழுவதும் பரவி வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு இங்கிலாந்தை சேர்ந்த அஸ்ட்ராசெனகா நிறுவனம் மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இணைந்து வந்து தடுப்பூசியை உருவாக்கியிருந்தாங்க. இந்த தடுப்பூசி வந்து இந்தியாவில் கோவிஷீல்டு அப்படின்ற ஒரு பெயரில் வந்து விநியோகிக்கப்பட்டது. இந்தியாவில் சுமார் நூற்று எழுபத்தைந்து கோடிக்கும் அதிகமான கோவிஷீல்டு தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில ஒரு சின்ன பக்க விளைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டதுனால இதை போட்டவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதனால கோவிஷீல்டு தடுப்பூசியினுடைய பக்க விளைவுகள் தொடர்பாக ஆய்வு செய்யுமாறு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. மிக அரிதான சந்தர்ப்பங்களில் தான் பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த கோவிட் தடுப்பூசியை, கோவிஷீல்டு தடுப்பூசிகளை வந்து மீள பெற்றுக் கொள்கின்ற நடவடிக்கைகளில் அஸ்ட்ராசெனகா நிறுவனம் இறங்கியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, யார் கொளுத்தி போடுறதோ தெரியல, சரமாரியா வெடிச்சிட்டு இருக்கு. பாப்போம் பாப்போம் என்ன முடிவு வரப்போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காதலுக்கு எல்லாத்தையுமே எல்லாரையுமே மீட்டு கொண்டு வருகின்ற சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாக இருக்கிறது. விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சீனாவினுடைய அன்ஹாய் மாகாணத்தை சேர்ந்த ஒருவருக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் வீட்டிலேயே வந்து மயங்கி விழுந்திருக்காரு. இதனால வந்து அவர் கோமா நிலைக்கு போயிருக்காரு. அதற்கு பிறகு அவர் சுயநினைவுக்கு திரும்பவே இல்லை. அவருக்கு சுயநினைவு திரும்பாது அப்படின்ற மாதிரியே டாக்டர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட கைவிட்ட நிலைமைக்கே போயிட்டாங்களாம். ஆனாலும் அவருடைய மனைவி வந்து உறுதியாக நம்பியிருக்காங்க. கணவர் மேல அவ்வளவு நம்பிக்கை வைத்து ரொம்ப அன்பு செலுத்திருக்காங்க. வீட்டிலேயே தொடர்ச்சியாக அவரை வச்சு பராமரிச்சு வந்திருக்காங்க. இதனுடைய பயனாக அவருடைய கணவருக்கு கடந்த வாரம் நினைவு திரும்பி இருக்கிறது. ஆக பத்து வருடங்களாக கோமாவில் இருந்த கணவரை தன்னுடைய அன்பான கனிவான கவனிப்பால மனைவி வந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது தொடர்பான வீடியோக்கள் வந்து சீனாவில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் செம்ம வைரல் ஆயிட்டு இருக்குது. அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா, படுக்கையில விழித்திருக்கும் கணவருக்கு அருகில வந்து அவருடைய மனைவி ஷன்ஹாங்சியா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே கடந்த சில வருடங்களாக அனுபவித்த வேதனையை பற்றி சொல்கின்ற காட்சிகளாக அந்த வீடியோ காட்சிகள் பகிரப்பட்டிருக்கின்றன. நிறைய பேர் இந்த வீடியோவை இதுதான்ப்பா உண்மையான காதலனுடைய சக்தி அப்படின்னு சொல்லி பகிர்ந்துட்டு வராங்க. உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்குல்ல. நம்ம வந்து புராண கதைகள் எல்லாம் கேட்டிருப்போம், யமன் கொண்டு போன தன் கணவனை சாவித்திரி மீட்டு கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட சீனாவினுடைய தற்கால சாவித்திரியா என் கண்ணுக்கு இவங்க தெரியுறாங்க. நான் என் மனைவிட்ட போயிட்டு நீ எப்பப்பா என்னை எப்படி பார்த்து கொள்ள போற அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க எப்ப கோமாக்கு போப் போறீங்கன்னு கேட்கறாங்க. நம்ம நிலைமை எப்படி இருக்குது.